நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்க அந்த நிலவு யாருக்கு சொந்தமா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட நாடோ இல்ல நிறுவனமோ எனக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியுமா? சமீபத்துல இந்தியாவில இருந்து ஒருத்தர் நிலாவுல நான் இடம் வாங்கிட்டேன்னு அறிவிச்சாரு, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம arinthu kolvom வீடியோல பார்க்க போறோம். பூமியை பொறுத்தவரை இந்த இடத்துக்கு நான் தான் முதல்ல வந்தேன், அதனால எனக்கு தான் சொந்தம்ன்ற மாதிரியான சண்டைகள் நடக்கும். அப்படி பார்த்தா நிலவுல முதன் முதல்ல விண்கலத்தை தரையிறக்குனது russia. அப்ப அந்த நாட்டுக்கு அது சொந்தமாக முடியுமா? இல்லைன்னா முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்புனது america. அப்ப அந்த நாட்டுக்கு சொந்தமாக முடியுமா? இந்த குழப்பங்கள்லாம் வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே அவுட்டர் space ட்ரீட்டி அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்குனாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து america, russia, நம்ம நாடு உட்பட நூத்துக்கும் மேற்பட்ட நாடுகளோட சம்மதத்தோட தான் உருவாகி இருக்கு. இந்த உடன்படிக்கைப்படி எந்த ஒரு தனிப்பட்ட நாடும் நிலவையோ இல்ல மற்ற கோள்களையோ தனக்குத்தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி நிலவுல மனித குலத்துக்கு பயன்படுற மாதிரியான ஆக்கப்பூர்வமான அறிவியல் பரிசோதனைகளை யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அதே நேரத்துல அணு ஆயுத சோதனைகள் மாதிரியான ஆயுத சோதனைகளை எந்த ஒரு நாடும் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ஒப்பந்தம் வராதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயே america விண்வெளியில ஒரு அணு ஆயுத பரிசோதனை பண்ணாங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதுக்கு அப்புறமா தான் அந்த மாதிரி முட்டாள்தனமான ஆராய்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பூமியில இருந்துகிட்டு நிலாவில யாராவது இடம் வாங்க முடியுமா? ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில இருந்து ரூபேஷ் அப்படிங்கிறவரு நிலாவிலேயே நான் இடம் வாங்கிட்டதா அறிவிச்சாரு. அவரு மட்டும் இல்ல, இந்தியா உட்பட பல நாடுகள்ல இருந்தும் நிறைய பேரு இந்த மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டாங்க. இவங்கெல்லாம் நிலாவில இடம் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடத்தை வித்தது யாரு? இன்டர்நேஷனல் லூனார் லேண்ட்ஸ் ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிற அமைப்பு வந்து நிலவுல இடம் வாங்குறதுக்கான செயல்முறைகளை அவங்க பண்ணித்தரதா சொல்றாங்க. அதுபடி யார் வேணாலும் இவங்களுடைய வெப்சைட்ல போய் அவங்களுக்கு பிடிச்ச இடத்த வாங்க வைக்கிறாங்க. அப்படி வாங்குறவங்களுக்கு அடையாளமா அவங்களுடைய பேரோட எந்த இடத்த அவங்க நிலவுல வாங்கியிருக்காங்க, அதோடைய செயற்கைக்கோள் படங்களோட சேர்த்து ஒரு டாக்குமெண்டா கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு பெருமைக்காக வச்சுக்கலாமே தவிர அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சில பேர் சொல்லலாம், அவுட்டர் space ட்ரீட்டி ஒப்பந்தத்துப்படி ஒரு தனிப்பட்ட நாடு தான் வந்து நிலவுக்கு உரிமை கொண்டாட முடியாது, தனிநபர் யார் வேணாலும் நிலவுல இடம் வாங்கலான்னு. ஆனா இது எதுவுமே சட்ட ரீதியா செல்லுபடியாகாது. சமீப காலமாவே நிறைய நாடுகள் வந்து நிலவுலையும் அவங்களுடைய ஆராய்ச்சி கூடங்களை அமைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. அதெல்லாம் நடக்கும்போது எதிர்காலத்துல இந்த ஒப்பந்தம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேறு ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.